நாங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கோமே, வந்து இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு கொஞ்ச நாள் மேனஸ் இருக்குதா? ஏ ஓனர் அம்மா, வெளிய போ முதல்ல ஒழுங்கா. என்னதான் நீங்க இப்படி எனக்கு தனியா ஒரு கூண்டு கொடுத்தாலும் இப்படி எட்டி பாக்குறது, வெளிய போ.
முட்டை வச்சிட்டியான்னு பார்க்க வந்தனே, என்ன சொல்லணும்?
ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? என்னடி? நம்ம ஓனர் அம்மாக்கும் பக்கத்து வீட்டு அம்மாக்கும் ரொம்ப சண்டையாமே. என்னடி? என்னன்னா நம்ம போய் ஏதோ பக்கத்து வீட்டு செடியெல்லாம் ரொம்ப உடைச்சி மேய்ஞ்சிட்டு குப்பையெல்லாம் கிளறி வச்சிட்டோமா, அதனால நம்ம ஓனர் அம்மா கிட்ட பக்கத்து வீட்டு அம்மா பயங்கரமா சண்டை போட்டாங்கடி. அப்படியாடி? நம்ம சண்டை போட்டதுக்கு ஏன்டி நம்ம கிட்ட சண்டையை போடாம அவங்க ஓனர் அம்மா கிட்ட எதுக்குடி சண்டையை போடணும்? அதுதான் எனக்கும் புரியலடி என்னன்னு.
புரியுமாடி உங்களுக்கு? நீங்கள் போய் செடியெல்லாம் உடச்சி குப்பையை கலர்னதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை வர வச்சிட்டீங்க. இப்போ சந்தோஷம் தானா உங்களுக்குலாம்? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு குரூப்பாக வேற பேசிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? சாப்பிடுங்க குட்டிங்களா, நல்லா வயிறு நிறைய நிறைய சாப்பிட்ணும் சரிங்களா?
அவ்வளவு பாசமா எங்க மேல இவ்வளவு நாள் தெரியாம போச்சே ஓனரம்மா.
பாசம்லாம் ஒன்றும் இல்லை, நிறைய சாப்பிட்டா தான் நீங்கள் சீக்கிரம் பெருசாகி நிறைய முட்டை போடுவீங்க, அதனால தான் சொன்னேன்.
கொஞ்ச நேரத்துல எங்க மேல பாசம் வச்சிருக்கேன்னு நினைச்சு ஏமாந்தது எங்க தப்புதான்.
என்ன செவிலி, ஏதோ யோசனையில் இருக்க மாதிரியே தெரியுது, என்ன?
அது ஒண்ணும் இல்ல ஓனரம்மா, எல்லாரும் உலகத்தை ஒரு கலக்கு கலக்குறேன் கலக்குறேன்றாங்களே, எனக்கும் உலகத்தை ஒரு கலக்கு கலக்கணும்ன்ற ஆசைதான். ஆனா அந்த உலகத்தை கலக்கிற கரண்டி எங்க இருக்குன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஓனரம்மா, நான் கூட அந்த கரண்டி எங்கே இருக்குன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஓனரம்மா, நான் போட்ட சண்டைக்கு இந்த தீனியெல்லாம் எனக்கு பத்தாது, இன்னும் ஏதாவது நிறைய இருந்தா எடுத்துன்னு வந்து கொட்டு.
என்னடி வெள்ளச்சி சண்டை போட்டியா? ஐயோ தலையில் என்னடி இவ்வளோ ரத்தம் வருது, வாடி முதல்ல மருந்து போடுறேன்.
உன் மருந்தெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இன்னும் நிறைய தீனிக்கு போடு, அதுவே எனக்கு போதும். நான் போட்ட சண்டைக்கு இன்னும் நிறைய சாப்பிடணும் எனக்கு.
அடி பாவி, தலையில் இவ்வளோ ரத்தம் வருது, அப்பையும் சாப்பாட்லேயே குறியா இருக்கிறியேடி. இந்தாங்க குட்டிங்களா, இன்னைக்கு உங்களோட சாப்பாடு.
என்னது எங்களோட சாப்பாடா? என்னடா இது அதிசயம், அரிசிக்கு பதில் கம்பு மாதிரி தெரியுது. அட ஆமா, கம்புதான். பரவாயில்லையே, இன்னைக்கு என்ன ஓனரம்மா நல்ல மூட்ல இருக்கீங்க போல இருக்குதே, அதிசயமா எங்களுக்கு கம்பு போட்டிருக்கீங்க சாப்பிட. ஏய் இங்க வாடி பாருங்கடி, கம்பு போட்டிருக்காங்கடி நம்ம ஓனரம்மா, வாங்கடி சாப்பிட. என்னது கம்பு போட்டிருக்காங்களா? என்னடா இது அதிசயம், ஆண்டவன் கண்ணு திறந்து நம்ம ஓனர் அம்மாக்கு நல்ல மனசை கொடுத்துட்டான் போல இருக்குதே.
என்னடி சும்மா என்னையே கலாய்க்கிறீங்க? அரிசி போட்டால் அரிசி போட்டேன்னு சொல்கிறீங்க, கம்பு போட்டால் நல்ல மனசு வந்துருச்சான்னு கேட்குறீங்க. என்ன வம்பு கிழக்குலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதா?
ஏண்டி சும்மா கதவை திறக்க சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க?
இன்னும் ஒரு வீரனை உள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கியே, நான் பின்ன கத்த மாட்டேனா?
பின்ன திறந்து விட்டால் தான் வெளியே போய் மற்ற கோழிங்க கூட சண்டை போட்டு இப்படி மண்டையில் அடி வாங்கின்னு ரத்தம் சொட்ட சொட்ட வரியே, உன்னை எப்படி வெளியே விடுறது நான்?
இத வெறும் ரத்தம்னு சொல்லாத ஓனரம்மா, வீர தழும்பு. உன் புருஷன் சொல்றானே ரத்தம் சிந்தி உழைக்கிறேன்னு, அதெல்லாம் ரத்தம் கிடையாது. இதோ பாரு, நான் உனக்காக ரத்தம் சிந்துறேன், இதுதான் உண்மையான ரத்தம்.
அடிப்பாவி, அவர் ரத்தம் சிந்தி உழைக்கிறார், நீ ரத்தம் சிந்தி ஊர் வம்பில்ல இழுத்துட்டு வர. ஏய் சேவல், இங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
வாங்க ஓனரம்மா, நான் ஒரு முட்டை விற்க உள்ள வந்தேன், கூடவே வந்துட்டேன், என்னன்னு கேளுங்க.
வெளியே பார்த்தேன், இந்த செவிலிய காணோமே, எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு வந்தேன் ஓனரம்மா.
இந்த சேவலை மரியாதையா வெளியே போக சொல்லுங்க ஓனரம்மா, இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு முட்டை கிடைக்காது.
ஏ செவிலி, உன்னை காணோன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடிக்கிட்டு வந்தேன், என்னையே வெளியே போக சொல்றியா? போறேன் போறேன். என்ன ஓனரம்மா, நேற்று உனக்கும் உன் புருஷனுக்கும் சண்டை போல இருக்குது.
ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் சண்டைன்னு?
ஆமா, நீங்க போடுற சண்டை தான் காது கிழியுதே, வெளியே வெளியே எங்களுக்கு கேக்குதே. பேசாம நீ உன் புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டேன் ஓனரம்மா.
எது டைவர்ஸ் பண்ணணுமா? அந்த சண்டை வந்ததுக்கு காரணமே நீ தான். பக்கத்து வீட்டுக்கு போய் மேய்ஞ்சி குப்பையெல்லாம் கிளறி சண்டை இழுத்துட்டு வந்தேன்ட்டு பக்கத்து வீட்டுக்காரரு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு. இதில் அவரை நான் டைவர்ஸ் பண்ணணுமா? உன்னை முதல்ல கொம்பு எடுத்து அடிச்சேன்னா பாரு.
உங்க பிரச்சனையே தீர்க்க வந்தது ஏன் தப்பா, என்னையே அடிக்கிறேன்னு சொல்ற? போ ஓனரம்மா.
எல்லாரும் போயாச்சா? ஓகே. ஏய் செவிலி, நீ இன்னும் போலியா? இங்கே என்ன பண்ணுற?
வந்துருச்சா தலைவலி? ஏன் ஓனரம்மா, உனக்கு வேற வேலையே கிடையாது? எப்ப பாரு நாங்க என்ன பண்றோம்னு எங்களையே தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கியா?
எனக்கு நிறைய வேலை இருக்குது செவிலி, ஆனால் உனக்கு இருக்கிற ஒரே வேலை இதுதான். இதை ஒழுங்காக பண்ணாலே போதும்.
ஆமா, நான் போய் மேய்ஞ்சு ஒரே நாள் அப்படியே நூறு முட்டை வச்சு இந்த அம்மா அப்படியே பிசினஸ் மேன் ஆகுற மாதிரி தான் ஓர பண்ற ஓனரம்மா நீ இப்பெல்லாம். ஏன் ஓனரம்மா, என்ன கேட்காம என் வீட்டை நீ எப்படி மூடலாம்? வந்து ஒழுங்கா தர. என் வீடு என்னோட அனுமதி இல்லாம நீ எப்படி மூடுறது? இது என்னுடைய வீடு தானே.
அடியை, காலையில் எல்லா கோழியும் வெளியே போய் மேயும், நீ என்னன்னா இங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கியேடி, என்னடி?
அதுங்கெல்லாம் சாதாரண கோழி, நானு சூப்பர் கோழி. நான் மத்த கோழிங்க மாதிரியெல்லாம் இருக்க மாட்டேன் ஓனரம்மா. என் வீட்டுல ஏதாவது மாத்தி கீத்தி வச்சிருக்கியா என்ன? எல்லாம் ஒழுங்கா இருக்கா? என்ன இந்த இடம் பெருக்கவே இல்ல போல இருக்கு, ஒரே குப்பையா இருக்கு. ஒழுங்கா தொடப்பம் எடுத்து வந்து பெருக்கு ஓனரம்மா. கிளீன் பண்ணு சீக்கிரம். கிளீன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் சென்ட் இருந்தா அடிச்சு விடு ஓனரம்மா.
ஆமாம், உன் வீட்டில் அப்படியே ஆயிரத்தெட்டு பொருள் வச்சுருந்த, அப்படியே நான் மாற்றி வச்சிடுறேன். இருந்தாலும் உனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி செவுளி. சென்ட்டு கேட்குதா உனக்கு? சென்ட்டு வேற. இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னா தண்ணி எடுத்து ஊற்றிடுவேன், பார்த்துக்கோ செவுளி.
அந்த தண்ணி எதுக்கு எடுத்து கீழே ஊத்துற? அதை அப்படியே ஒரு பவுல்ல ஊத்தி வை, எனக்கு குடிக்கிறதுக்காவது யூஸ் ஆகும்.
ஹேய் குட்டிங்களா, வெளியே வாங்க, போய் மேய்ஞ்சிட்டு வாங்க போங்க. ஏய், எப்பயுமே வாசல் வழியாக போகவே மாட்டீங்களா குட்டிங்களா? என்ன குரங்கு சேஷ்டைங்க மாதிரி இந்த மாதிரி மேலே ஏறிக்கிட்டு போகிறீங்களே, இப்படியா போவாங்க? வாசல் தான் அது இருக்கு, வாசல் வழியாக போக வேண்டியது தானே நீங்கள்.
பாத்தீங்களாடி, ஒரு குரங்கு நம்மள குரங்குன்னு சொல்லிட்டு இருக்கு. ஏ ஓனரம்மா, நீ தான் குரங்கு மாதிரி இருக்க, எங்களை ஒண்ணும் குரங்குன்னு சொல்லாத. நாங்கெல்லாம் சூப்பர் மேன், இப்படிதான் பறந்து போவோம். முடிஞ்சா எங்களை மாதிரி பறந்து காட்டு பார்க்கலாம் நீ.
யாரை குரங்குன்னு சொல்கிற? இதோ வரேன் இரு.
ஏ ஓனரம்மாக்கு கோவம் வந்துருச்சு, சீக்கிரம் ஓடுங்கடி ஓடுங்கடி, தப்பிச்சிடலாம். என்ன ஓனரம்மா, உனக்கும் உன் புருஷனுக்கும் சண்டைன்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு? மறுபடியும் என்ன சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
அவரை பற்றி பேசாத குட்டிங்களா, பயங்கர கோவ கோவமாக இருக்கேன் நான் அவர் மேலே.
ஏன் ஓனரம்மா நீயே கோவப்படுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துருச்சு? என்ன சொன்னாரு அப்படி உன் வீட்டுக்காரன்?
மூளைன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
அவர் கேட்ட கேள்விக்கு நீ கரெக்டா தான் ஆன்சர் பண்ணியிருக்க, இதுல என்ன சண்டை ஓனரம்மா?
சரி, மனுஷன் ஆசையாக மூளைன்னு கேட்டாரேன்னு கடைக்கு போய் மூளை வாங்கிட்டு வந்து அவருக்காக ஆசை ஆசையாக சமைச்சி எடுத்துகிட்டு வந்து தட்டில் வச்சு, இந்தாங்க நீங்கள் மூளை இருக்கான்னு கேட்டீங்க, நேற்று இல்லை இன்னைக்கு இருக்குது அப்படின்னு கொடுத்தா அவர் என்னை கண்டபடி திட்டிட்டாரு. இதில் ஏன் தப்பு என்ன இருக்குது சொல்லு குட்டிங்களா?
தப்பே இல்ல ஓனரம்மா, உன் புருஷனா இருக்க தொட்டி திட்டினதோட விட்டாரு. என்கிட்ட நீ மாட்டி இருந்த வீட்டை விட்டு இல்ல உலகத்தை விட்டே உன்னை அனுப்பி வச்சிருப்பேன். உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எங்களுக்கெல்லாம் மூளை இல்லாம போயிடும். சீக்கிரம் எல்லாரும் உள்ள போங்கடி, இது இங்கிட்ட பேசவே கூடாது இந்த ஓனர் அம்மா கிட்ட எல்லாம்.
ஏய் என்ன சேவல், ஏதோ ஒரு யோசனையிலேயே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, அப்படி என்ன யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்லை ஓனரம்மா, நாங்க இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமானவங்க, ஆனா என்னோட அருமை உனக்கு தெரியலையே ஓனரம்மா. அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னது, உலகத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமானவங்களா? அப்படி என்ன முக்கியமானவங்களாயிட்டீங்க நீங்கள்?
என்ன நான் முக்கியமானவன் இல்லையா? எல்லாரையும் போய் கேளு, சேவல் கூவிதான் பொழுது விடியுதுன்றாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமானவன் நானு. நான் காலையில எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து ஒரு கூ கூவுறதாலதான் பொழுதே விடியுது, எல்லாரும் எந்திரிச்சு வேலைக்கு ஸ்கூலுக்குன்னு போறீங்க. இப்படி கேட்டுட்டியே, என் அருமையே தெரியலையே ஓனரம்மா உனக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம், நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. உனக்கு இந்த மாதிரி ஒரு நினப்பு வேற இருக்கா சேவல்? ஒழுங்காக வெளியே போய் மேயிற வேலையை பாரு.
அது ஒண்ணும் இல்ல சார், உனக்கு இவ்வளவு பெருமை இருக்குன்ட்டு ஓனர் அம்மாவுக்கு பொறாமையா இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல.